கன்னி ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது குறிப்பாக சொல்ல வேண்டுமே என்றால், அதாவது குரு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே வக்கரகதியிலே இந்த வருடம் பிறக்கின்றது. அதனால பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலிமை அடைகிறது. தந்தையாருக்கும் உங்களுக்கும் சுமூக உறவு, பூர்வீக சொத்துக்கள் வரந்து சேர வேண்டியிருந்தால் அவைகள் எல்லாம் வந்து சேரும். சொத்துக்களினுடைய சேர்க்கை அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி, நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், அதே போல மாத்ருஸ்தானம், அதே போல கிரகங்கள், அதாவது கிரக பிரவேசம் செய்ய சொந்த வீடுகளை தரக்கூடிய இடம் நான்காம் பாவம். அதற்குண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே வக்ரம் அடைகிறதுனாலே இந்த வருடத்திலே உங்களுக்கு நல்ல அமைப்பு. வீடு இல்லாதவர்களை வீடு கட்டக்கூடிய அமைப்பு, சொந்த வீடு உங்களுக்குன்னு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த இட இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு கிரக பிரவேசம் கண்டிப்பாக செய்வீங்க. அதனால வந்து இடம் பார்க்க இடம் வாங்கி வீடு கட்டலாக இருக்கலாம், அல்லது ஒரு கட்டின வீட்டுக்கு கிரக பிரவேசமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஃப்ளாட்ஸாக இருக்கலாம், தனி வீடாக இருக்கலாம். அதனால் இந்த இதில் ஈராயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக ஒரு கிரக பிரவேசம் உங்களுக்கு உண்டுங்க. அதனால் ஒரு யோக பலன் உங்களுக்கு உண்டு. அது குறிப்பாக கிரக பிரவேசம்ங்கிற ஒரு அமைப்பு. அதே போல் வாகன யோகம், நான்காம் பாவங்கிறது வாகன யோகத்தையும் தரும். அது மட்டும் இல்லை, நான்காம் பாவம் அப்படிங்கிறது உபய ராசியிலே வரும். சரராசினா வாகனம் மட்டும்தான், ஸ்திர ராசினா வீடு மட்டும்தான். ஆனால் அந்த உபய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா வாகன யோகத்தையும் கொடுக்கும், வீடு யோகத்தையும் கொடுக்கும். அதனால கன்னி ராசிக்காரங்க ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது மாதிரி இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிற ஒரே வருடத்துல வாகன யோகமும் பெறுவார்கள், சொந்த வீடு வாய்ப்புகளும் அவர்களுக்கு பிரகாசமாக உள்ளது. அது மாதிரி இந்த வருடத்துல இன்னொரு சிறப்புகள் நிறையாக உள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே உங்களை வைத்து ஆட்டி படைத்து கொண்டிருந்த கேது பகவான் கொஞ்சம் மெல்ல நகர்றார். அது உங்களுக்கு யோகம்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து கேது பகவான் ஜென்மஸ்தானத்தை விடுத்து உங்களுடைய பனிரெண்டாம் பாவம். பொதுவாக மற்ற கிரகங்கள்லாம் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஸ்தானத்தை போயிட்டு இருக்குன்னா ராகு கேது பகவான் மட்டும் அபசவ்யமாக பின்னோக்கி செல்வார்கள். பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது அப்படின்னு பின்னாடி போயிட்டு இருப்பாங்க. அதில் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களை இத்தனால ஆட்டி படைத்து கொண்டிருந்த கேது பகவான் ஜென்மஸ்தானத்தை விடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போடுவார். அதை மட்டும் இல்ல, சமசப்தமம் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் கொஞ்சம் அடிக்கடி ஒரு சிக்கல்கள், அடிக்கடி வாய் தகராறு, ஏற்கனவே வாக்கா தகராறு இருக்குது, இதில் இது வேறையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தக்கூடிய ராகு பகவானும் இப்போ ஜென்மஸ்தானத்தை, அதாவது சமசப்தமஸ்தானத்திலிருந்து ஆறாம் பாவம் பின்னோக்கி வந்துடுறார். இந்த ஆறு பன்னெண்டுடன் ராகு கேது அமைப்பு வருது இல்லைங்களா, இது ஒரு நல்ல அமைப்பு. இது என்ன பலனை தருங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல என்ன அப்படின்னா, வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு யோகத்தை கொடுக்கும். ரொம்ப நாள் வெளிநாடு போவே இல்லைங்க, எப்போதாங்க வெளிநாடு போவேன், இல்லது வெளிநாட்டில் ஏற்கனவே எனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அங்கீகாரம் இருக்குது, அங்கே போய் நான் ஜாயின் பண்ணலாம், விட்ட வேலையை தொடர முடியுமானா கண்டிப்பாக தொடரலாம். அது மட்டும் இல்ல, உங்களுக்குன்னு ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் வெளிநாடு சென்றால் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும்.
மேலும் ஒரு நான் ஒரு வெளிநாடுகளிலே இருக்கின்றேன், இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போக வேண்டும், இந்த நாட்டிலிருந்து எனக்கு சரியானபடி ஒரு சலுகை, ஒரு சரியானபடி வருமானம், ஒரு சரியானபடி அங்கீகாரம், சரியானபடி உயர்வுகள் இல்லை, இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டு, நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கேன், இன்னொரு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய கன்னியாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் கேது ஜென்மஸ்தானத்திலிருந்து பன்னெண்டுக்கு போறார். அதனால வெளிநாட்டிலேருந்து இன்னொரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அல்லது ஒரு நிறுவன மாற்றம், இந்த நிறுவனத்தில் நான் எனக்கு பேக்கேஜ் சரியானபடி இல்லை, இதில் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு வரக்கூடிய வருமானங்கள் இதை தாண்டி எனக்கு இந்த நிறுவனத்தில் சேர்ந்தால் அதற்கு கிடைக்கக்கூடிய வருமான தொகைகள் அதிகமாக இருக்கிறது, அதனால தொகுப்புகள் அதில் போய் நான் சம்பாதிக்கலாமான்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அப்படியான ஒரு மாற்றத்தையும் இந்த கேது பகவான் உங்களுக்கு வழங்குகிறார். அது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவான், குறிப்பாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இதோ ஒரு வாங்கணும், இதற்கு உங்களுக்கு சாதகமான உங்களுக்கு கடன் கிடைக்கணும், அரசாங்கத்திலேருந்து ஒரு சாதகமான கடன் கிடைக்குமானா நிச்சயமான முறையிலே ஒரு குறைந்த வட்டியிலே கடன் கிடைக்கும். ஏற்கனவே நான் கடன் வச்சுட்டு இருக்கேங்க, ஏற்க எனக்கு ஏற்கனவே இன்னொரு கடனை சொல்றீங்க அப்படின்னா கடன் இருப்பவர்களுக்கு கடனை குறைக்கும். ஏன்னா ராகு பகவான் அப்படிங்கிறவர் வந்து மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன். போகம்னாலே சந்தோஷம் அப்படின்னு பேர். மணி மந்திர ஔஷதம் அப்படின்னால நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிலே வெற்றி. குலதெய்வத்தினுடைய காரகத்துவம் ராகு பகவான். அவர் ஆறுல போறதுனால குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கடன் நிவர்த்தி ஆகுங்க. எளிமை. இந்த ராகு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை வைத்து நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுங்கிறத செஞ்சுக்கணும். அதை நம்ம செஞ்சு வந்தோம் அப்படின்னா நல்ல பலனை தருவார் பிரத்யட்சமாக ராகு பகவான். ராகு பகவான்கிறது நம்ம குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தினுடைய சாட்சாத் சுரூபம் ராகு பகவான், துர்கா பரமேஸ்வரியினுடைய சுரூபம். அதனாலதான் ராகு பகவானுக்கு அதிதேவதை வந்து காரக தேவதை. ராகு பகவானுக்கு காரக தெய்வத்தையாக ராகு பகவானுக்கு ராகு பகவானுக்கு பிரத்யதி தெய்வதையாக துர்கா பரமேஸ்வரி. அதனாலதான் பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலத்திலெல்லாம் முக்கியமாக வந்து ஆதீன கோவில்களிலெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா தேவி மகாத்மியத்தை கொண்டு சண்டி ஹோமமும் கணபதி ஹோமமும் செய்வாங்க. நான் கேதுக்கு வந்து காரக தெய்வம் கணபதி, ராகுக்கு காரக தெய்வம் துர்க்கை. அதனால துர்க்கை வழிபாடு மிக மிக அவசியம். துர்க்கை வழிபாடு மட்டுமல்ல, குலதெய்வ வழிபாடு. பொதுவாக இந்த குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்ததுன்னா அதுல ஒரு சாட்சாத்காரம் ரொம்ப சொரூபம். அதனால அந்த சுவாமியை வழிபாடு செய்து வருவது மிக மிக நல்லது. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருடத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில இருந்து நிவர்த்தி அடைந்து, அதே குரு பகவான் மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலே மிதுன ராசிக்கு வருகிறார். இந்த கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு குரு வருகிறார். ஏழாம் ஆதிபதி பத்து, நான்காம் ஆதிபதி பத்து. இந்த நான்கு ஏழு பத்து இந்த மூன்று பாவமும் ஒரு கனெக்ட் ஆகுது பாருங்க. நாலு ஏழு பத்து என்ன அமைப்புன்னா இதுக்கு வந்து கேந்திரம்னு பேர். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். இந்த கேந்திரத்திலே குருவினுடைய சேர்க்கை வரக்கூடியது என்ன அப்படின்னா நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இந்த கேந்திரத்தினுடைய அமைப்புல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா இதுல வந்து ஒரு கனெக்ட் ஆகும்போது தான் ஒரு வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். அதனாலதான் தசவித பொருத்தத்துல மாகேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலு ஏழு பத்துக்குள்ள அந்த நட்சத்திரம் வந்தாதான் அந்த கேந்திர பொருத்தம் வரும். அதெல்லாம் மாகேந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த கேந்திர பொருத்தம் இருந்தாதான் உங்களுக்குள்ள வம்ச அபிவிருத்திகள் சக்குன்னு இருக்கும். அப்படியாக அந்த வம்ச அபிவிருத்திகள் தரும்படியான ஒரு விஷயம் அது வந்து குழந்தை பாக்கியமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வியாபாரஸ்தான அபிவிருத்தியாக இருக்கலாம். அதனால உங்களுடைய அபிவிருத்தி உங்கள் நீங்கள் செய்யக்கூடியதை உங்க குழந்தைகளும் செய்யணும். நான் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், குழந்தைகளும் இதே வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுவோம். அதே வியாபாரத்தில் அவர்களும் வந்து சேரணும்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரியான விஷயங்கள் அந்த கேந்திர பாக்கியம் இப்போ நடக்கிறது. நாலு ஏழு பத்துங்கிறது ஒரு கேந்திர பாக்கியம். இந்த ஏகத்துல இதெல்லாம் நீங்க செய்து வந்தீர்கள் ஆனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு ரொம்ப ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னா, அதே குரு பகவான் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இதே ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சனி பகவான் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல பாதி, அதாவது நான்கரை மாதங்கள் அவர் வக்ரகதி அடைகிறார். கன்னிராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் வக்ரம். பொதுவாகவே வாக்கிய முறைப்படி அடுத்த வருடம் அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பயிற்சி. நம்மளுடைய திருக்கோயில் அனுஷ்டான வாக்கிய முறைப்படி சனி பகவான் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமே அவர் வந்து கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கின்றார். ஆறாம் இடத்திலே தான் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதனால இந்த அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று வக்ரம் அடைந்த கூடிய காலம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, குழந்தைகளுக்கென்று எதிர்கால சிந்தனையிலே ஒரு முதலீடு செய்வது, அவர்கள் பேரிலே ஒரு பொன் பொருள் ஆபரணம் நகை நட்டுக்கள் வாகனம் வீடுகள் வாங்குவது அப்படின்னு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த சமயத்தை கன்னிராசிக்காரங்க நன்கு பயன்படுத்த வேண்டும். இந்த சமயத்திலே முக்கியமாக நீங்கள் வந்து என்ன செய்யணும், எந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். ஆஞ்சநேயர் சனி பகவான் வந்து ஆறில் இருக்கார், அதனாலயா இல்லைன்னா அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு அதனால அப்படிலாம் கிடையாதுங்க. குறி பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் மிக மிக அவசியம். ஐயப்பன் ரொம்ப உசத்தி. ஐயப்பனை குணு வணங்குவது, ஆஞ்சநேயரை வணங்குவது, சனிக்கிழமை அல்லது புதன்கிழமையிலே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுவது, அதே போல ஐயப்பனுக்கு துளசி மாலை கட்டி போடுவது மிக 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 உகந்தது. அதனால இதை ரெண்டு செஞ்சு வாருங்கள். நல்ல பலன்களையும் குடும்பத்திலே நல்ல அதி உன்னதமான நல்ல லாபங்களும் ஏற்படும். சிவாய நமக.